சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நான் வேறு குழம்பு ஜாஸ்தியாக போட்டுக்கினேன். I think வாயே எரிய போகுது அந்த அளவுக்கு சூடாக, லைக் சூடாக இந்த சென்ஸ் ஸ்பைஸியாக இருக்குது குழம்பு ஜாஸ்தியாக போட்டதுனால. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? This is Parminder Singh and welcome back to another video. Guys, இவ்வளோ நாளாக ஏன் நீங்கள் vlog பார்க்கலன்னா, because I am blessed with a baby boy. அதனால் வந்து டோட்டலாக this whole time was hectic for us. So அதனால் நான் வந்து சுத்தமாக எதுவுமே ரெக்கார்ட் பண்ண முடியல. Didn't even find little time, கொஞ்சம் கூட டைம் கிடைக்கல ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக. பட் now கண்டினியூஸாக definitely you will be receiving vlogs because இனிமேட் வந்து கண்டினியூஸாக ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
You and your wife are blessed with a baby boy.
Yeah, ஆமாம், me and my wife <laughs> both are blessed with a baby boy.
<laughs> I look good, guys.
But face எப்போ காமிக்கலாம்? நம்ம அப்புறமா காமிக்கலாம்ல?
After 40 days.
After 40 days. Okay guys, 40 days ஆக போகுது, கொஞ்ச நாளில் ஆக போகுது. After that we will show the baby's face. இன்னியோட vlogல guys, நாங்கள் வந்து எங்கே போகிறோம்?
We are going to Paris.
நாங்கள் வந்து பாரிஸ், அந்த பாரிஸ் இல்லை, அந்த பாரிஸ் போகிற, Chennai Paris போகிறோம் நாங்கள்.
Chennai, Paris. <laughs>
ஸோ பேசிக்கலி அங்கே போயிட்டு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அங்கே போயிட்டு அதுதான் வாங்க போகிறோம். அது தவிர எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் எங்கள் மூஞ்சி வந்து ஒரு மாதிரியாக வந்திருக்கும், because light is that side, we are facing here. <laughs> இப்படி இப்போ கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல.
<laughs> பரவாயில்லையா? ஓகே, இன்னைக்கு போயிட்டு பீச்சில் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, பீச்சில் போயிட்டு மீன் குழம்பு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் இன்னைக்கு. So that is what I've planned and let us see if it happens or not. But mostly சாப்பிட தான் போகிறேன், that is for sure. And already late ஆயிடுச்சு கைஸ், it's 12:30. அம்மா வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாட்டி இங்கேருந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, என்ன வந்துரு, தயவுசெய்து வந்துரு அப்படின்னு சொல்லி. ஸோ கைஸ், போயிட்டு அங்கே போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். கைஸ், நான் அப்பா வீட்டில் தான் இருக்காரு. நான் அம்மாவை அண்ட் சிஸ்டரை அண்ட் இன்னொரு ஆண்டியை ட்ராப் பண்ணியாச்சு. இப்போது I am totally free to go anywhere I want. கிட்டே பீச் இருக்கு, போயிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணும் கைஸ். அங்கே இருக்கிற மீன் குழம்பு வந்து நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டேன், எங்கள் அப்பா சொன்னாங்க அங்கே மீன் குழம்பு வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா காலேஜ் டைமில் நான் ஒரு வாட்டி போயிட்டு அங்கே சாப்பிட்டேன் கைஸ். நானும் என் ஃப்ரெண்டும் அங்கே போனோம். அண்ட் the மீன் குழம்பு நாங்கள் அங்கே சாப்பிட்டது வந்து it was ultimate. ஒரு ஆண்டி வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு டிஃபன் மாதிரி இதில் கொண்டு போயிருந்தாங்க. மதியானம் டைம் இருந்தது, எங்களுக்கு பசி எடுத்துருச்சு பயங்கரமாக. சரி நாங்களும் என்ன பண்ண போகிறோன்ட்டு அங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவனும் யோசிச்சோம். கைஸ், அந்த மாதிரி மீன் குழம்பு வந்து it was one of the most, என்ன சொல்கிறது, ரொம்ப டெலிஷியஸான மீன் குழம்பு நான் இன்ன வரைக்கும் சாப்பிட்டதில்ல, அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து நான் லாஸ்ட் டைம் அங்கே போகும்போது ஒரு இடத்துல ஒரு கடை பார்த்தேன் கைஸ், பார்க்கிங் வண்டியே செம்மையாக இருக்கும். I think அதோட இது நிறைய பேர் இருந்தாங்க அந்த கடையில். ஸோ I think probably சூப்பராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அங்கே போயிட்டு கடகடன்னு போயிட்டு ரீச் ஆகிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. ட்ரஸ்ட் மீ கைஸ், நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இப்போ. ரொம்ப வேற லெவல் எக்ஸைட்மெண்ட் இருக்கு எனக்கு, அங்கே போயிட்டு அப்படியே மீன் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Because I finally arrived at the place and it is so good. Ooh, hoo, hoo. Haha. Guys, finally I've bought the rice, Meen kuzhambu rice. என் கண்ணு முன்னாடி இருக்கு and the view என் ஃப்ரண்ட்ல கூட சூப்பராக இருக்கு பாருங்க guys. So this is the view I'm getting right now. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீச் தான். This side it's already full beach and this is the rice I've got guys. கொஞ்சோண்டு மட்டும் ஊற்றுருங்க ஸோ இங்கே போதும் போதும் போதும். Thank you. Super டேஸ்ட்டாக இருக்குது. நான் வேறு குழம்பு ஜாஸ்தியாக போட்டுக்கினேன். I think என் வாயே எரிய போகுது அந்த அளவுக்கு சூடாக, லைக் சூடாக இந்த சென்ஸ் ஸ்பைஸியாக இருக்குது குழம்பு ஜாஸ்தியாக போட்டதுனால. காய்ஸ், இன்னொரு மீன் கூட ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது கூட வந்துடுச்சு. எனக்கு பேர் தெரியல, ஆனால் ஒரே ஒரு இது மட்டும் தான் இருக்கும் இல்லைன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு நடுவில் இருக்கிற அந்த அது என்ன சொல்லுவாங்க, குத்தமே உள்ள சம்திங் முள், அது ஒன்று தான் இருக்கும்னு சொன்னாங்க. So let's give it a try. ஆனால் என் வாய் எரிய போகுது, that is for sure. Because பார்க்கறதுக்கே அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குது. Guys, finally I finished my lunch. Lunch சூப்பராக இருந்தது. It was good, it was very nice. டேஸ்டியாக இருந்தது கைஸ். டேஸ்ட்டு காம்ப்ரமைஸ் பண்ணல, like taste was very nice. ஆனால் எங்கள் அம்மா வந்து இதோட சூப்பராக மீன் குழம்பு செய்வாங்க. I know that. And it's not like I'm comparing, but எனக்கு தெரில, எனக்கு வந்து எங்கள் அம்மா செய்கிற சாப்பாடு I like the most out of anything. Like எந்த சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா செய்கிறது எனக்கு அதுதான் மேக்ஸிமம் பிடிக்குமே. ஸோ ஃபைனலி முடிச்சாச்சு. இது ஒரு ஆசையாக இருந்தது எனக்கு. ரொம்ப டைமாக நான் யோசிச்சிருந்தேன் இங்கே போய் சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் ஒரு வாட்டியாவது பீச்சில் வந்துட்டு அந்த மீன் சாப்பிட்ணுன்ட்டு. அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இப்போது கைஸ் பாருங்கள், பீச்சுக்கு வந்துட்டோம். நான் ஆல்மோஸ்ட் அங்கே வாக் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். கொஞ்சம் வாக் பண்ணுறதுலேயே மூச்சு வாங்குது பயங்கரமாக. இந்த மண்ணில் நடக்கிறதுக்கு it is very difficult. அங்கே வரைக்கும் போயிட்டு அங்கே வரைக்கும் போகிறது. பீச் கொஞ்சம் கிட்ட வரைக்கும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மோர் ஓவர் கைஸ், இந்த பீச் வந்து க்ரௌடட் இல்லை இப்போது மரீனா பீச் மத்தியான டைமில். அதற்கும் நம்மளுக்கு சந்தோஷம். எனக்கு க்ரௌடான பிளேஸ் பிடிக்காது கைஸ், ஏன்னு தெரில. இப்படி காம் சைலண்ட்டாக இருந்தால் பிடிக்கும். கைஸ், ஃபைனலி பீச்சுக்கு வந்து சேர்ந்தாச்சு. The beach is looking so good. செம்மையாக இருக்குப்பா. ஆக்சுவலி டைம் வந்து 3 o'clock ஆக போகுது இப்போ தான். 3:15 ஆக போகுது இப்போ தான். பட் கிளைமேட் வந்து அந்தளவுக்கு இதாக தெரியல, ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி தெரியல. நல்லா கோல்டாக தான் இருக்குது இங்கே ஃபுல்லாக பார்த்தோன்னா. ஹீட்டாக இருந்தால் கூட நம்மக்கிட்ட இங்கே ஐஸ்கிரீம் கடை இருக்குது. ரொம்ப தூரத்தில் ஒரு ஷிப் இருக்குது பாருங்கள். You can not see from your bare eyes இங்கேருந்து. பட் இவ்வளோ ஜூம் பண்ணி இப்போ நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக தெரியுது நம்மளுக்கு. Like we have a ship there. எல்லா லாஜிஸ்டிக்ஸ் ஷிப்ஸ் இங்கேருந்து தான் போகும்ல. இப்போ நம்ம பார்த்தது இது, இங்கே இன்னொன்று ஒன்று இருக்கு பாருங்க. ரெண்டு லாஜிஸ்டிக் ஷிப்ஸ் வந்து மூவ் ஆகிடுது. அண்ட் ஆல்சோ இங்கேருந்து போர்ட் எவ்வளோ கிட்டே தெரியுது பாருங்க. Port is like very near to us. ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி தெரியுது.
பீச்சில் வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் if you sit and just enjoy this view, like எவ்வளோ காம்னஸ் வருது தெரியுமா? அப்படியே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் we can just sit and just chill. வெயில் இப்போ இல்லை, அது இன்னொரு அட்வான்டேஜ் தான். வெயில் இருந்தால் இப்படி உட்கார முடியாது நம்ம. But it is feeling so good. Thank you. So it is feeling so good இங்கே உட்காந்துட்டு பொறுமையாக பீச், இந்த தண்ணி வர்றது, இந்த சவுண்டை என்ஜாய் பண்ணுறது. ஜஸ்ட் இமேஜின் இப்படி உட்காந்துருக்கீங்க, உங்கள் கண்ணு முன்னாடி இந்த வியூ இருக்குது. This is the view you are getting in front of you and you are chilling. நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு ஜஸ்ட் இந்த சவுண்டை கேட்டுட்டு இருக்கீங்க அண்ட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் அதுதான் பண்ண போகிறேன் இப்போ கொஞ்ச நேரம். <laughs> 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. I been sitting here. இப்போ தான் சிஸ்டர் கால் வந்தது, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் கிளம்புறேன் பீச்லேருந்து. But I feel like family கூட இருந்தால் it is like இன்னும் என்ஜாயபிள் காய்ஸ். தனியாக வந்து உட்காந்தோன்னா அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட் இல்லை. சும்மா வந்து உட்காந்துட்டு நம்ம இது பார்க்கலாம், லைக் அந்த வியூ பார்க்கலாம் அண்ட் அந்த காம்னஸ் கூட என்னது ஓரளவுக்கு you can just sit and watch. ஒரு 15 minutes 20 minutes பார்ப்பீங்க, அதுக்கு அடுத்தது என்னையா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிப்பீங்க. பட் ஃபேமிலி கூட இருந்தால் ஏதாவது ஒன்று, என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கலாம். லைக் சும்மா தொந்தரவு பண்ணுறது, இல்லைன்னா பேசுறது. இங்கே சாட் ஸ்டால்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே மூணு ஸ்டால்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். 3 ஸ்டால்ஸுமே சாட் ஸ்டால்ஸ் தான். ஸோ எல்லாமே சாட் ஐட்டம்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது இங்கே. This is the sky line from the marina of the beach. Guys, இந்த கோஸ்ட் கார்டு பில்டிங் நான் இப்போ தான் பார்க்குறேன் கைஸ். நான் இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கேன். பட் இந்த கோஸ்ட் கார்டு பில்டிங் பாருங்கள், இது இப்போ தான் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை இந்த building. But it is a new building and சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்காக. அதே மாதிரி ஒரு ஷிப்பு கூட பார்த்தேன் கைஸ். போர்ட் கிட்டே தான் இருக்கிறதுனால ஐ saw a ship. அது வந்து கொஞ்சம் தான் இங்கேருந்து லைக் மூவ் ஆச்சு. அதோட பிளேஸ்லேருந்து மூவ் ஆச்சு கொஞ்சம். இந்த போர்ட்லேருந்து மூவ் ஆகுனா வித்தின் 5 minutes பார்க்குறேன், அது எங்கேயோ முன்னாடி போயிடுச்சு. ஸோ அவ்வளோ பெரிய ஷிப்பு எவ்வளோ என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். லைவாக கண்ணால் இன்னைக்கு தான் பார்க்குறேன் guys, like with my bare eyes. போய் சேரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிடும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, 5 minutes ஆயிடுச்சு நான் வாக் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இருக்கோம் நான் அங்கே போய் சேரல கைஸ். இன்னும் இவ்வளோ தூரம் போனோம் நான். கைஸ் ஜஸ்ட் வண்டிக்குள்ளே வந்து பார்க்குறேன் என்ன நடந்திருக்கு பாருங்கள் என்னோட விண்ட்ஷீல்டில். கைஸ் இவ வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டா.
For now I have something to eat.
இங்கேயும் சாப்பாடு கைஸ். நாங்கள் பேசிக்கலி ரொம்ப எங்கே சாப்பாடு கொடுத்தாலும் நாங்கள் போயிடுவோம், அந்த மாதிரி பர்சன்ஸ். என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க?
நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்கான். This is our favorite.
Our favourite bread omelette.
Bread omelette. Yes.
Okay super guys. Bread omelette எங்கே கொடுத்தாலும் நாங்கள் வந்து we are ready. வீட்லேயே நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். வெளியில் கூட நாங்கள் போனால் அந்த சாட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் ஒன்றும் சாப்பிட மாட்டோம். But we mostly prefer bread omelette.
Bread omelette. <laughs> Yes, yummy yummy.
அப்பா என்ன ஒரு சென்ட் இல்ல காய்ஸ், செம்ம வாசனை வருது காய்ஸ்.
வாசனை நல்லா வருது, நல்லா வாசனை வருது.
இது எங்கேருந்து வாங்கினா? அங்க பாரிஸ்ல கிடைச்சிச்சா?
ஆ, அங்க ஒரு ஷாப் இருக்கு, ஐஸ்கிரீமும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும்.
அப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா போறீங்க?
Cone ice.
ஓ, உங்களுக்காக நான் ஐஸ்கிரீம் அங்க சாப்பிடாம வந்தேன். நான் ஐஸ்கிரீம் கடை கூட பார்த்தேன்.
கோன் ஐஸ்னா Cone ice.
Cone ice சாப்பிட்டா கூட ஐஸ்கிரீம் தானே, எனக்காக கொண்டு வரலாம்ல.
எப்படி கொண்டு வர்றது? ஃபுல்லா அது மெல்ட் ஆயிடுமே.
வெயிட் பண்ண, மெல்ட் ஆகாதுன்ட்டு சொல்லணும். சும்மா மெல்ட் ஆயிட்டு பரவாயில்ல, சாப்பிடலாம் நம்ம. ஓஹோ காய்ஸ், அருமையா இருக்கு காய்ஸ், சூப்பரா இருக்கு, செம டேஸ்டா இருக்கு.
Cheers, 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 cheers.
S, சீர்ஸ்ல விழுந்துரும் இது கீழே. அம்மாவும் ஆண்டியும் ஒரு இடத்துல ஷாப்பிங் போயிட்டாங்க. இவ்வளோ போக சொன்னேன், இவ போகல.
நானும் ஓட போறேன்.
பிரெட் ஆம்லெட் சாப்பிட உட்காந்துட்டா. இவ போயிருந்தா நான் தனியாக கூட சாப்பிட்டுருப்பேன் தெரியுமா?
நான் கொடுத்துருப்பேன், நான் எடுத்துட்டு போயிருப்பேன் கூடவே.
அப்படியா?
என் கூட சாப்பிடணும்ல கைஸ்.
நான் அது கொடுத்துருந்தா தானே நீ எடுத்துட்டு போயிருப்ப.
நான் எவ்வளோ நல்லா பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தால ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு எடுத்துட்டு வந்தால.
ஆண்டி பின்னாடி ஆண்டி இருக்காங்க கைஸ். அவங்க வச்சு அவங்க சாப்பிட மாட்டாங்கனால இவ எடுக்கல. சும்மா இந்த கதையெல்லாம் விடுறா, ஏமாத்துறா, ஏமாறாதீங்க.
கதெல்லாம் விடல, கதெல்லாம் விடல.
அப்போ ரெண்டு வாங்கி, ரெண்டும் ஏன் வாங்கல?
சரி, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
ஒரு சாப்பிட்டு போ, என்னால ஒரு சாப்பிட முடியாது. ஒரு பீஸ் சாப்பிட்டு போ. அங்க எவ்வளோ மீன் குழம்பு சாப்பிட்ட உனக்கு என்ன தெரியும்?
நான் vlogல பார்க்க போறேன்.
ஆமா, vlogல பாரு. மீன் வாஸ் குட். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு மீன் பார்த்தேன் வின்னி. அதுல என்னன்னா ஃபுல் கொம்பு இருக்கு, உள்ள வந்து ஒரு கொம்பு இருக்கு. அந்த கொம்புக்கு சாரி முள்ளு,
கொம்புனா முள்ளு, கொம்பு முள்ளு.
முள் இருக்கு, ஒரே ஒரு முள் இருக்கு. அதுக்கு ஸ்டிக் பண்ணிட்டு அந்த பீஸ்லாம் ஸ்டிக் ஆயிருக்கு அதுக்கு உள்ள. ஐ மீன் ப்ராப்பர் ஃபிஷ் தான் அது. பட் நான் அதை ரொம்ப புடிச்சு புடிச்சு பிச்சாதான் அது வரும். It was fresh, but அது ரொம்ப ஸ்டிக்கியா இருந்தது இந்த உள்ள இருக்கிறது.
எந்த மீன் அது?
தெரியல, அது தெரியல. ஏன் நெக்ஸ்ட் டைம் போற அப்போ கேட்குறேன் நான்.
கேட்டிருக்கணும்ல அவங்க கிட்ட.
ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கும் கைஸ், ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கும் அதுல.
கொம்பு இல்ல முள்ளு.
ஒரே ஒரு முள்ளு தான் இருக்கும். அண்ட் அந்த முள்ளுல வந்து என்ன சொல்றது, ஸ்டிக்கியா இருக்கும். அந்த பீஸ்லாம் இருக்கும்ல, செம்ம ஸ்டிக்கியா இருக்கும். It was good, செம்ம டேஸ்டா இருந்தது. பட் அது ஃப்ரைடு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம் டேஸ்ட்டாக இருக்காது தெரியுமா? தயவு செய்து சீக்கிரமாக போயிட்டு வந்துரு. இந்த பேர் ட்ரைலாம் இல்லை பண்ணக்கூடாது.
ட்ரை பண்றேன்.
இந்த பேர் 5 மணி ஆக போகுது, நாங்கள் போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும்.
போலாம் போலாம்.
ஒன்றும் இல்லை, நீ போமா, நான் அப்பாவை கால் பண்ண சொல்கிறேன்.
அப்பா கால் பண்ணா
அப்பா கால் பண்ணி தானாவே உங்களை வர சொல்லுவாங்க, சீக்கிரமா வாங்கட்டு.
நான் போன் அம்மா கிட்ட கொடுத்துடுவேன்.
ஆஹா, அம்மாலேருந்து கொஞ்சம் தூரமாக வேறு.
No way.
Okay, no problem guys. இப்போ போட்டோம், we'll concentrate on bread omelette. Guys எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் நாங்கள்.
20 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
20 மினிட்ஸா? 4:50க்கு போனீங்க நீங்கள், 5:30 மணி ஆக போகுது.
இப்போதான் 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
40 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் சொல்கிறாங்க கைஸ் இவங்க.
நாங்க சொன்னா இல்ல,
போதா 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
இவங்களுக்கு டைம் பார்க்க தெரியாது.
டபுள் டைம் டபுள் பண்ணிடுங்க.
டபுள் பண்ண சொன்னோம்ல.
டபுள் பண்ணிட சொல்லிட்டீங்க. நல்லா ட்ரிபிள் பண்ண சொல்ல, இல்லைன்னா உட்காந்துருப்பேன் அவ்வளோதானா நீங்க?
நீ தான் 20 சொன்ன, நாங்க சொன்னா அதுக்கு டபுள் பண்ணிடு 40.
சாமான்,
என்ன சாமானு?
என்னோட சாமான் அம்மா எவ்வளோ எடுத்துட்டு போனாங்க?
உன்னோட சாமானா?
ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டாங்க. யாரோ விழுந்துட்டாங்க அங்க. ஐயோ,
ஆண்டியா?
ஆமா, I hope she is fine.
I think someone fell. Aunty விழுந்துட்டாங்க. பட் அந்த வீடு தான் அவங்க. ஓ, அந்த வீடு தான் அவங்க.
அந்த வீடு தானா?
சரி, இது எடுத்துக்கிட்டியா? ஓகே, அப்போ நான் இது மட்டும் தான் எடுத்துட்டு வரணுமா?
இது நோ நோ நோ, இல்ல இல்ல, அது எனக்கு.
இது மட்டும் தானே? ஓகே, இது மட்டும் தான் எடுத்துட்டு வரணுமா? காலியாக தான் இருக்கு. ஓகே. ஓ, இது புதுசு பேக்கா? ஓகே,
இது ஹெவியா இருக்கு. இது you புடி.
சரி, ஓகே, இதுவும் நான் பிடிச்சிக்கிறேன், பிரச்சனை இல்லை. இதுவும் கூட இது நான் பிடிச்சிக்கிட்டேன்.
அது எனக்கு, அது எனக்கு.
அது எதுக்கு உனக்கு? நான் பேக்ல எடுத்துட்டு வரேன், நீ ஏன் கவலைப்படுற?
இல்ல, நான் எடுத்துட்டு போறேன், பரவாயில்ல.
நான் தான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன், நீ ஏன் கவலைப்படுற?
அவ்வளோ ஹெவிலாம் உங்களுக்கு வேண்டாம், நான் எடுத்துக்கிறேன்.
It's okay, it's okay. நான் வந்து எடுத்துட்டு வர போறேன். அது இந்த பாரு என்கிட்ட இருக்கு, நான் ஆல்ரெடி மாட்டிக்கினேன்.
இல்லண்ணா, ரொம்ப ஹெவியா இருக்கு, நான் விட்டுடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
ஸோ அதெல்லாம் வந்து பரவாயில்ல. நான் அடா பாவிங்களா.
Thank you.
இங்கே இருக்கா கைஸ்? இது நான் ரொம்ப நேரமாக தேடினேன், எங்கடா வச்சிட்டேன் எங்கடா வச்சிட்டேன்ட்டு. நல்ல வேலை வண்டியிலே தான் இருக்கு. கைஸ், she is there. பாட்டி வந்து உள்ளே போயிட்டாங்க. இங்கே தான் உங்கள் வீடு. உள்ளே போயிட்டாங்க. She is fine, பார்த்தாச்சு. என்னாச்சு? மயக்கப்பட்டாங்களா? இல்லை தெரியல.
தெரியலப்பா, ஆனால் ரத்தம் நிறைய வருது.
ரத்தம் வந்ததா?
ஆ.
हाथ तो काफी खून निकल रहा है।
ஓ, நான் கேட்டேன் இப்போதான் சரியா இருக்காங்களா? சரியா இருக்காங்க தான் சொன்னாங்க அவங்க.
இல்லை, நிறைய பிளட்டு நிறைய வருது.
कहीं कार चले गए।
பிளட். ஆமாம் ஆமாம்.
இப்படி தூக்கி கைப்பு நான் சரி காட்டன் கொண்டு வந்து தரலான்னு பார்த்தேன். இங்கே தான் ஹவுஸ், ஆமாம், நியர் பை.
நியர் பை தான்.
ஆமா, பின்னாடி தான்.
ஆமாம், பின்னாடி தான் வீடு அவங்களது.
ம், சரி.
ஓகே கைஸ், பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்ததில்ல. அந்த டைமில் நாங்கள் வந்து இந்த welcome board போட்டோம். அண்ட் இது அப்போதுலேருந்து நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் ரிமூவ் பண்ணல because
அதோட கலர் மட்டும் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு. கலர் மட்டும் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு.
கலர் ஃபேட் ஆயிடுச்சா?
ஆமா, இது பிங்க், டார்க் பிங்கா இருந்துச்சு, அது ஃபுல்லா கம்மி ஆயிடுச்சு.
ஆ, ஒயிட். ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு.
இதோ இதுவும் கலர் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த மட்டும்
இது மாதிரியே இருந்துச்சா? இந்த கலர் பாரு, இந்த கலர் பாருங்க.
கலர் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்கு. மீதி overall it's looking.
You look good with this handbag.
Ah,
You look good with this handbag.
is it so guys? அப்போ guys நல்லா இருக்கேனா நான்?
பாருங்க guys, guy with a handbag.
கைஸ், பாப்பாக்காக நாங்கள் வந்து புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பாருங்க, எவ்வளோ சின்ன ட்ரெஸ் பாருங்க. என் கையோட சைஸ் பாருங்க. இந்த கையில் இன்னும் கொஞ்சம் இவ்வளோ மட்டும் போட்டால் ஒரு ட்ரெஸ்ஸே வந்துடுது. ஸோ இது பேண்ட்டு பாருங்க, அது கூட சேர்த்து இருக்கிற பேண்ட்டு. இது என் கை சைஸ்லேயே வரும் பாருங்க, என் கை சைஸே வருது இது ஃபுல்லாக. அண்ட் இது ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லைக் எவ்வளோ சின்ன சைஸாக இருக்குது பாருங்க, கையிலேயே அப்படி செட் ஆகுற மாதிரி.